KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ. சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். இன்றைக்கு ஈழ எழுத்தாளர் கார்த்திகேசு சிவத்தம்பி என்ன சொன்னார், மக்கள் திலகத்தை பற்றி என்ன எழுதியிருக்கிறார் என்று பார்ப்போம். அவர் ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளர், நிறைய நூல்களை படைத்திருக்கிறார். அவர்தான் மக்கள் திலகத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது, நன்றாக ஆராய்ந்து பார்த்தால் அவருடைய படங்கள் சமுதாயம் முழுமையுமே விமர்சனம் செய்ததை விட வசதியற்ற மனிதனின் சமூக செயல்பாடு பற்றியும் சமூக ஏணியில் எந்த அளவு போக முடியும் என்பது பற்றியுமே அதிகமாக பேசின. அதாவது சமுதாயத்தில் அடித்தட்டிலே இருக்கின்ற மக்கள், உழைக்கும் மக்கள் எந்த அளவுக்கு வாழ்க்கையில் உயர வேண்டும் என்பதை அவருடைய திரைப்படங்கள் மட்டும்தான் காண்பித்தன என்பதாக அவர் இங்கே குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, அங்கே சொல்லுகின்ற பொழுது அண்ணாதுரையும் கருணாநிதியும் சமூக அடக்குமுறை ஏன் நடக்கின்றன என்ற வாதங்களுக்கு பின்புலம் படைத்தனர். அதைத்தான் சொன்னார்கள். சமுதாய அடக்குமுறை ஏன் நடக்கிறது, பெரிய முதலாளிகள் தொழிலாளர்களை ஏன் அடக்கி கசைக்கப்படுகிறார்கள் என்பதை மட்டும்தான் சொன்னார்கள். ஆனால் எம்ஜிஆரோ ஒரு வரம்பு மீறல் எப்படி என்பதற்கு ஆதாரம் கொடுத்தார். அதையும் தாண்டி இந்த தொழிலாளர்கள் எப்படி முன்னேற வேண்டும், கீழே அழுத்தி கிடப்பு சமுதாயத்திலே அழிந்து இருப்பவர்கள் எப்படி முன்னேற வேண்டும் என்பதற்கு வழியை தன்னுடைய திரைப்படத்தின் மூலமாக சொன்னார் என்பதற்கு ஆதாரம் கொடுத்தார் என்று சொல்லுகிறார். அதனால் அதிக அளவு ரசிகர்கள் அவரை சாதிப்பவராகவும் அதிகம் சாதிப்பவராகவும் அவரை விஷயங்களை பிரதிபலிப்பதை விட அதிகம் சாதிப்பதாகவும் அனாவசியமாக வெறுமனே பேசிக்கொண்டிருப்பதை விட காரியமாற்றுவதில் வல்லவர் என்றும் இனம் கண்டு கொண்டார்கள் அவருடைய ரசிகர்கள். எம்ஜிஆர் விஷயத்தில் மேலும் ஒரு சமூக சூழலின் சக்தியும் இருக்கிறது. தமிழ் சினிமா பார்ப்பவர்களில் பெரும்பான்மையினருக்கு சமூக சம்பந்தமுடைய வீரர்களின் பாத்திரங்களில் அவர் நடித்தார். இந்த நிலைமையில் அவர் அவர்களுடைய ஆசைகளின் நிறைவேற்ற குறியீடாக ஆனார். அதாவது ஏன் அந்த வீரதீர பாத்திரங்களில் அவர் நடித்தார் என்று சொன்னால், எல்லோருக்கும் அப்படி ஒரு சாதனையை படைக்க வேண்டும் என்ற எண்ணம் வர வேண்டும் என்பதற்காக அங்கே நடித்தார் என்று அந்த குறியீடாக அவர் ஆனார் என்று சொல்லுகிறார். இவ்விதம் தமிழ்நாட்டில் ஒரு நட்சத்திரத்தை விடவும் பொதுவாக ஒரு வீரனின் நவீன பிம்பமாக எம்ஜிஆர் கருதப்பட்டார். திரைக்கு பின்னால் எம்ஜிஆரின் நடத்தையும் இந்த வணக்கத்திற்கு பங்காற்றியது. திரையிலே மட்டுமல்ல, திரைக்கு பின்னாலும் அவருடைய வாழ்விலும் அவருடைய நடவடிக்கை அப்படித்தான் இருந்தது என்று சொல்லி, ஏழைகளுக்கும் தேவைப்பட்டோருக்கும் அவர் இலவசமாக கொடுத்த கொடைகளும் எதிலும் அளவோடு நடந்து கொள்ள அவர் வலியுறுத்தியதும் அவர் ஒரு திரை கடவுள் மட்டுமல்ல என்பதை அவர்களுக்கு காட்டியது என்பதுதான் கார்த்திகேசு சிவத்தம்பி அவர்கள் இங்கே ஒரு நூலில், தமிழ் சினிமா என்ற நூலிலே குறிப்பிட்டிருக்கிறார் என்பதை சொல்லி இன்றைய காணொளியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.